இன்று அற்பமான காரியங்களின் வாயிலாக தேவன் தம்முடைய இரட்சிப்பின் கிரியையை எவ்வாறு மேற்கொள்கிறார் என்பதைக் காட்டும் வேதாகமக் காட்சிகளை பார்ப்போம்.
오늘은 여러분과 더불어서 하나님께서 이루어가시는 구원의 역사 속에 우리가 생각할 때에는 보잘것없어 보이는 것으로 역사를 이루어가시는 현장을 우리 한번 찾아보도록 합시다.
தேவன் சிவந்த சமுத்திரத்திலே மேய்ப்பனுடைய கோலைக் கொண்டு அற்புதத்தை நிகழ்த்தினார்.
하나님께서 그 작은 목자의 지팡이 하나로 그 위대한 홍해의 역사도 이루어내셨고 반석을 쳐서 샘물이 나게 하셔서 수많은 이스라엘 백성들도 먹이게 하셨다.
மேலும் அவர் இஸ்ரவேலர்களுக்காக கன்மலையை அடித்து தண்ணீரை புறப்படப் பண்ணினார்.
그때 사용된 그 도구는 왕의 어떤 금홀이 아니라 휘황찬란한 그런 지팡이가 아니라 보잘것없는 막대기 하나, 이 정도에 불과했던 것으로 그런 놀라운 역사를 이뤄내신 하나님이시니까 우리도 우리 자신의 어떤 미약한 어떤 모습만 바라볼 것이 아니라 하나님 손에 잡혀서 내가 일을 하고 있는가, 아니면 내 힘이대로 어떤 일을 하고 있는가, 그걸 생각할 줄 아는 우리가 되어야 되겠습니다.
அது ஏதோ ஒரு அற்புதமான பொற்செங்கோல் அல்லது பிரகாசமான கோல் அல்ல, அது வெறும் ஒரு சாதாரண கோல்தான். தேவன் அற்பமானவைகளைக் கொண்டு அற்புதமான கிரியைகளை நிறைவேற்றினார். எனவே நாம் நமது பலவீனங்களில் கவனம் செலுத்தாமல், நான் தேவனுடைய வழிகாட்டுதலின்படி செயல்படுகிறேனா அல்லது என் சுய விருப்பத்தின்படி செயல்படுகிறேனா என்று நம்மை நாமே கேட்டிட வேண்டும். நாம் இவ்வாறாக சிந்திக்க வேண்டும்.
하나님 손에 잡혀 있다라고 한다면 그것은 무엇이 됐든 간에 위대한 어떤 힘을 발휘할 수 있습니다.
தேவனுடைய கரத்தில் ஒன்று இருந்தால் அது மாபெரும் வல்லமையை நிகழ்த்தும். அது முக்கியமற்றதாகவும் சக்தி இல்லாததுமாக இருந்தாலும் சரி, தேவனால் அதை முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாற்ற முடியும்.
잡힌 그 존재가 비록 보잘것없다 할지라도 비록 그 자체로서는 다른 어떤 능력과 힘을 갖추지 못하고 있다 할지라도 하나님께서는 홍해도 가르시고 메마른 사막에서 반석을 쳐서 샘물이 솟게 하시는 역사를 목자의 지팡이를 통해서 이루어내신다는 것.
தேவன் சிவந்த சமுத்திரத்தை பிரித்து மேய்ப்பனின் கோலின் வாயிலாக கன்மலையிலிருந்து தண்ணீரை வரப்பண்ணினார். நாம் இப்போது சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் கடமைப்பணியை கொண்டிருக்கிறோம்.
우리는 사마리아 땅끝까지 복음을 전파하라는 사명을 지금 가지고 있는데 시대의 역사를 보더라도 하나님께서 이 땅에 오실 그 시간이 가까워지고 있습니다.
தற்போதைய நிகழ்வுகளை நாம் பார்க்கும்போது தேவனுடைய வருகைக்கான நேரம் நெருங்கி வருகிறது.
그 가까워지고 있는 이때 이 천국 복음도 사마리아 땅끝까지 전파되어야 되겠는데, 나 같은 미미한 존재가 복음을 전해서 언제 어느 세월에 이것이 다 전파될까?
எனவே சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டும். சிலர், நான் அற்பமானவன், என்னால் எப்படி முழு உலகத்திற்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க முடியும் என்று சிந்திக்கக்கூடும். நாம் நம்மை குறித்து பார்ப்பதற்கு பதிலாக யாரை பார்த்திட வேண்டும்?
나를 보지 말고 누구를 보셔야 됩니까?
நாம் தேவனை பார்த்து தேவனுடைய கரங்களில் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
하나님을 보셔야 되고 하나님 손에 쥐어져 있는 나의 존재를 생각을 할 줄 아는 우리가 되어야 되겠습니다. 예. 그럴 때 비록 목자의 지팡이지만 그 지팡이는 홍해를 가르는 놀라운 일을 합니다.
அது வெறும் மேய்ப்பனின் கோலாக இருந்தாலுமே சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தது. மேலும் ஆறு லட்சம் புருஷர்களின் தாகத்தை தீர்க்க கன்மலையிலிருந்து தண்ணீரை வரவைத்தது அல்லவா?
육십만 장군들을 다 먹일 수 있는 반석에서 샘이 솟아날 수 있는 이런 역사도 또 수 있지 않습니까? 예.
எனவே இன்று அற்பமானவைகளினால் நிறைவேற்றப்பட்ட தேவனுடைய மகத்தான கிரியை என்ற தலைப்பின் கீழ் தேவனுடைய வார்த்தையை படிப்போம்.
그래서 오늘 여러분과 함께 보잘것없는 것으로 이루신 위대한 역사라는 주제를 가지고 하나님 말씀 살펴보도록 하겠습니다. 요한계시록 사 장.
வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரத்தை பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
요한계시록 사 장 십일 절 말씀 보시면 우리 주 하나님이여 영광과 존귀와 능력을 받으시는 것이 합당하오니 주께서 만물을 지으신지라 만물이 주의 뜻대로 있었고 또 지으심을 받았나이다 하더라 하였습니다.
கர்த்தாவே, தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக் கொள்ளுகிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர். உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாயிருக்கிறவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமாயிருக்கிறது என்றார்கள். தேவன் சிருஷ்டித்த ஒவ்வொன்றிற்கும் ஓர் நோக்கம் இருக்கின்றது.
하나님께서 창조하신 모든 삼라만상은 뜻없이 지어진 것이 없습니다. 반드시 그 시간에 그 자리에 그 장소에 그러한 어떤 것 물건이 있어야 된다는 것까지도 전부 알고 보면 하나님의 뜻입니다.
சில பொருட்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் இருப்பதும் கூட தேவனுடைய சித்தமாகும்.
저와 여러분들이 또 하늘 어머니께서 주시는 어떤 말씀 바로바로 알아들을 수 있지 않습니까?
பரலோகத்தாய் நமக்கு கொடுக்கும் வார்த்தைகளை நாம் உடனடியாக புரிந்து கொள்கிறோம் அல்லவா?
이런 어떤 모든 내용들도 하나님의 섭리 속에 전부 이루어지는 일이라고 볼 수 있겠습니다.
இந்த எல்லா காரியங்களும் கூட தேவனுடைய அருட்திட்டத்திற்குள் நிறைவேற்றப்படுகின்றன.
예, 그러하기 때문에 우리 개인 자신의 능력과 자신이 할 수 있는 일은 그 분량과 그 크기가 비록 적다 할지라도 하나님 손에 잡혀서 이루고 있는 일들이라는 것에 자부심과 긍지를 다 가져주셨으면 좋겠습니다.
எனவே நமது திறமைகளும் நாம் செய்யும் பணிகளும் சிறியதாக தெரிந்தாலும் கூட அவைகள் தேவனுடைய கரங்களால் நிறைவேற்றப்படுகிற கிரியைகள் என்பதை அறிந்து பெருமிதம் கொள்ள வேண்டும்.
예, 그렇게 된다면 이 복음 사마리아 땅끝까지 가는 것 어렵겠습니까?
அப்படியானால் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் சுவிசேஷம் சென்றடைவது கடினமானதா? அது ஒன்றும் கடினமானது அல்ல.
절대 어렵지 않습니다. 예, 하나님 하신 일은 일의 어떤 크기나 규모나 깊이나 이 모든 것이 다 차이가 있습니다.
தேவனுடைய கிரியையானது அளவிலும் நீளத்திலும் ஆழத்திலும் வேறுபடுகிறது.
우리로서는 할 수 없는 일이지만 하나님으로서는 능히 하실 수 있는 일 아니겠습니까?
நம்மால் அதை செய்ய முடியாது, ஆனால் அதை நிச்சயமாக தேவனால் செய்ய முடியும் அல்லவா?
예, 그 일을 우리가 지금 하나님 손에 잡힌 채로 진행하고 있다는 내용을 이해하시는 가운데 복음이 전파되어야 오늘의 복음도 즐겁고 내일의 복음도 힘들지 않고 항상 그 기쁨 속에 진행할 수가 있을 것입니다.
தேவனுடைய கரங்களுக்குள் இருந்து கொண்டு நாம் இந்த பணியை செய்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளும்போது இன்றைய சுவிசேஷமானது சந்தோஷமாக இருக்கும், நாளைய சுவிசேஷமானது பாரமானதாக இல்லாமல் எப்போதும் சந்தோஷத்தோடே மேற்கொள்ளப்படும்.
하나님의 크신 어떤 섭리와 하나님의 그 구원을 위한 계획과 설계에 대한 몇 가지 말씀을 찾아보도록 합시다.
தேவனுடைய அருட்திட்டத்தையும் இரட்சிப்பிற்கான அவருடைய திட்டத்தையும் பற்றிய சில வார்த்தைகளை பார்ப்போம். நாம் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்திற்கு செல்வோம்.
고린도전서 일 장 이십육 절의 말씀 함께 보겠습니다. 일 장 이십육 절.
ஒன்றாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம்.
형제들아, 너희를 부르심을 보라.
எப்படியெனில் சகோதரரே, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள்.
육체를 따라 지혜 있는 자가 많지 아니하며 능한 자가 많지 아니하며 문벌 좋은 자가 많지 아니하도다.
மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகரில்லை, வல்லவர்கள் அநேகரில்லை, பிரபுக்கள் அநேகரில்லை.
그러나 하나님께서 세상의 미련한 것을 택하사 지혜 있는 자들을 부끄럽게 하려 하시고 세상에 약한 것들을 택하사 강한 것들을 부끄럽게 하려 하시며 하나님께서 세상에 천한 것들과 멸시받는 것들과 없는 것들을 택하사 있는 것들을 폐하려 하시나니 이는 아무 육체라도 하나님 앞에 자랑치 못하게 하려 하심이라고 했습니다.
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். மாம்சமான எவனும் தேவனுக்கு முன்பாக பெருமை பாராட்டாதபடிக்கு அப்படி செய்தார். இயேசுவின் சிறந்த போதனைகளை பிரசங்கித்த ஆரம்பகால சபையின் அப்போஸ்தலர்களான பேதுரு, யோவான் மற்றும் யாக்கோபு ஆகியோரை பார்த்தால் அவர்கள் மீனவர்களாக இருந்தனர் மற்றும் மத்தேயு ஒரு ஆயக்காரராக இருந்தார்.
초대교회에 예수님의 그 모든 위대한 가르침을 전파하는 역할을 했던 사도들의 어떤 입장만 보더라도 고기 잡아서 생활했던 어부들, 베드로, 요한, 또 야고보, 마태 같은 사람은 또 세리였습니다.
இன்று வரி அதிகாரி என்பது மதிப்புமிக்க தொழிலாக கருதப்படுகிறது.
지금은 세무 공무원 하게 되면 굉장히 좀 괜찮은 어떤 직업으로 이해를 하고 있습니다만, 이 당시에 세무 관리라고 한다면 동족의 어떤 세금을 빼앗아서 로마에 갖다 바치는 직업이었기 때문에 굉장히 천시 여겼습니다.
ஆனால் அந்த சமயத்தில் வரி வசூலித்தவர்கள் தங்கள் சொந்த ஜனங்களிடமிருந்து வரிகளை வாங்கி ரோமில் ஒப்படைத்ததால் அவர்கள் அற்பமாக எண்ணப்பட்டனர்.
이런 사람들이 전부 그리스도의 어떤 복음을 사마리아 땅끝까지 전파하는데 일조를 했던 인물들이었습니다.
இத்தகைய ஜனங்கள்தான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் பிரசங்கித்தார்கள்.
이런 것을 바라보면 하나님께서는 작은 어떤 능력을 갖고 있는 이 사람들을 택해서 하나님의 위대한 역사를 또 이끌어 가셨습니다.
எனவே தம்முடைய மாபெரும் பணியை வழிநடத்த தேவன் சிறிய திறமை கொண்டவர்களை தேர்ந்தெடுத்தார். இன்று நாமும் அதே சூழ்நிலையில்தான் இருக்கிறோம்.
오늘날 우리에게도 역시 동일한 어떤 입장으로 비록 부족하고 모자라는 점이 많고 세상 사람들의 스펙이라고 보통 얘기를 하죠.
ஜனங்கள் அதிக மதிப்பளிக்கும் தகுதிகளில் நாம் குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம்.
그러한 것을 많이 갖고 있지 않더라도 하나님을 사랑하고 하나님에 대한 믿음을 갖고 천국 소망을 가지고 이런 사람들을 하나님께서 불러서 아주 위대한 어떤 인물로 사용하셨습니다.
குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் கூட நாம் தேவனை நேசிக்கிறோம், அவர் மீது விசுவாசம் கொண்டிருந்து பரலோக நம்பிக்கையை கொண்டிருக்கிறோம். தேவன் அப்படிப்பட்ட ஜனங்களை அழைத்து அவர்கள் சிறந்தவர்களாக பயன்படுத்தினார்.
예, 그 장면들을 우리 계속해서 확인해 보도록 하겠습니다.
அதை உறுதி செய்வோம்.
사사기서 십오 장 십사 절.
நியாயாதிபதிகள் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அவன் லேகி வரைக்கும் வந்து சேர்ந்தபோது பெலிஸ்தர் அவனுக்கு விரோதமாய் ஆரவாரம் பண்ணினார்கள்.
삼손이 레히에 이르러 블레셋 사람이 그에게 마주 나가며 소리 지르는 동시에 여호와의 신의 권능이 삼손에게 임하매 그 팔위의 줄이 불탄 삼 같아서 그 결박되었던 손에서 떨어진지라.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன்மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் புயங்களில் கட்டியிருந்த கயிறுகள் நெருப்புப்பட்ட நூல் போலாகி அவன் கட்டுகள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று. உடனே அவன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பைக் கண்டு தன் கையை நீட்டி அதை எடுத்து அதனாலே ஆயிரம் பேரை கொன்று போட்டான்.
삼손이 나귀의 새 턱뼈를 보고 손을 내밀어 취하고 그것으로 일천 명을 죽이고 가로되 나귀의 턱뼈로 한 더미 두 더미 쌓았으며 나귀의 턱뼈로 내가 일천 명을 죽였도다.
அப்பொழுது சிம்சோன், கழுதையின் தாடை எலும்பினால் குவியல் குவியலாக பட்டுக் கிடக்கிறார்கள், கழுதையின் தாடை எலும்பினால் ஆயிரம் பேரைக் கொன்றேன் என்றான்.
말을 마치고 턱뼈를 그 손에서 내어 던지고 그곳을 라맛 레히라 이름하였더라 하고 했습니다.
அப்படி சொல்லித் தீர்ந்த பின்பு தன் கையில் இருந்த தாடை எலும்பை எறிந்துவிட்டு அவ்விடத்திற்கு ராமாத்லேகி என்று பெயரிட்டான்.
그 당시에 이스라엘과 이 블레셋 별반 좋지 못한 그런 관계로 계속 조상 대대로 이어져 내려왔던 입장입니다.
அந்த சமயத்தில் இஸ்ரவேலர்களுக்கும் பெலிஸ்தர்களுக்கும் இடையிலான உறவு நன்றாக இல்லை. இது பல தலைமுறைகளாக தொடர்ந்தது.
이 블레셋 사람들 천 명을 삼손 한 사람이 멸하는데 삼손의 손에는 그 당시에 흔하디 흔한 제대로 된 칼 한 자루, 창 하나가 없었습니다.
சிம்சோன் நேர்த்தியான பட்டயமும் ஈட்டியும் இல்லாமல் தனியாக ஆயிரம் பெலிஸ்தரைக் கொன்றான். அவன் செத்த கழுதையின் தாடை எலும்பைக் கொண்டு ஆயிரம் பேரை தோற்கடித்தார்.
죽어있는 나귀 그 턱 하나, 그걸 가지고 천명을 물리쳤습니다.
சிம்சோன் தேவனால் கொடுக்கப்பட்ட அசாதாரணமான பலத்தைக் கொண்டிருந்தான்.
삼손이 하나님께서 주신 대단한 힘을 가지고 있었던 사람은 틀림이 없었습니다만 그가 사용했던 도구나 장비는 세상에서 많이 알려져 있는 보검들이 아니었습니다.
அவன் பயன்படுத்திய கருவிகள் உலகின் புகழ்பெற்ற பொக்கிஷமான பட்டயங்கள் அல்ல. ஆயிரம் பெலிஸ்தர்களை அழிக்க ஒரு அற்பமான கருவி பயன்படுத்தப்பட்டது.
천명의 블레셋 사람들을 멸하는 그 모든 일에도 이와 같이 보잘것없는 도구가 사용되어졌더라는 것입니다. 삼손이 이럴진대 하나님께서 쓰시고자 하실 때 하나님 손에 잡혀있는 하나님의 백성들은 과연 어떨까?
சிம்சோனால் இதுபோன்று செய்ய முடிந்ததால் தேவனுடைய கரத்தில் இருக்கும் தேவனுடைய ஜனங்களால் இன்னும் எவ்வளவு அதிகம் செய்ய முடியுமோ? பேச்சில் குறைபாடுள்ள மோசேயின் மூலம் தேவனுடைய வல்லமையானது பார்வோனை கீழ்ப்படிய செய்தது அல்லவா?
말 주변이 없었던 모세를 통해서 애굽 왕 그 바로를 굴복시키게 하신 그 하나님의 권능 아니었습니까? 네.
மோசே தனக்கு திக்கு வாயும் வந்த நாவும் உள்ளவராக இருக்கிறதினால் ராஜாவை சம்மதிக்க வைக்க முடியவில்லை என்றும் சொன்னார்.
모세는 스스로도 자신의 혀가 둔하기 때문에 제대로 그 왕을 설복시킬 말 재주도 없고 혀가 뻣뻣하다고 표현했습니다. 근데 어찌 이런 어떤 대단한 일을 제가 할 수 있습니까?
என்னால் எப்படி இது போன்ற சிறந்த பணியை செய்ய முடியும்?
그랬지만 결국 하나님께서는 모세를 통해서 이스라엘을 애굽에서 해방케 하시고 젖과 꿀이 흐르는 가나안 땅으로 출발시켜 주지 않았습니까?
இருப்பினும் இறுதியிலே மோசேயின் வாயிலாக தேவன் இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து விடுவித்து பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு வழிநடத்தினார் அல்லவா?
우리가 지난날의 그 모든 역사를 보면 역사 속에 등장했던 인물들은 부족했던 점들이 많았고 각자가 가지고 있었던 결함들이 또 있었습니다.
வரலாற்றை திரும்பி பார்த்தால் அவர்களிடம் அநேக குறைபாடுகள் இருந்ததை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் அவர்கள் தேவனுடைய கரத்தில் இருந்தபோது தேவன் அவர்களை மாபெரும் கதாபாத்திரங்களாக ஏற்படுத்தினார்.
그렇지만 하나님 손에 붙들려서 하나님께서 쓰시고자 하셨을 때에는 그들을 대단한 존재로 만드셨습니다. 예. 그 당시에 애굽 왕이라고 한다면 전 세계에서 가장 막강한 힘을 갖고 있었던 그런 나라입니다.
அந்த சமயத்தில் எகிப்து ஒரு வல்லமையான தேசமாக இருந்தது. ஆனாலும் அந்த பலமுள்ள ராஜாவும் கூட கைவிடும்படியாக தேவன் தமது வல்லமையை நிகழ்த்தினார்.
그 왕조차도 굴복시킬 수 있는 이런 어떤 그 힘을 하나님께서도 발휘하게 해주셨거든요. 블레셋 사람들이라고 힘이 없는 그런 사람들이 아니죠.
பெலிஸ்தர்கள் பலவீனமானவர்கள் அல்ல.
블레셋 사람 천명을 물리치는데 나귀 턱뼈 하나면 충분했을 정도로 말이죠.
இருந்தாலும் ஆயிரம் பெலிஸ்தரை முறியடிக்க ஒரு கழுதையின் தாடை எலும்பு போதுமானதாக இருந்தது.
다른 도구를 쓰지 않았습니다.
வேறு எந்த கருவிகளும் பயன்படுத்தப்படவில்லை.
예, 우리 계속해서 사무엘상 십칠 장 삼십일 절의 말씀 함께 보겠습니다.
ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்தை பார்ப்போம்.
삼십일 절의 말씀 보시면 이 다윗의 한 말을 듣고 그것을 사울에게 고하였으므로 사울이 다윗을 부른지라.
முப்பத்தோராம் வசனத்தை பார்ப்போம். தாவீது சொன்ன வார்த்தைகளை அவர்கள் கேட்டு அதை சவுலின் சமூகத்தில் அறிவித்தார்கள். அப்பொழுது அவன் அவனை அழைப்பித்தான்.
다윗이 사울에게 고하되 그를 인하여 사람이 낙담하지 말 것이니 주의 종이 가서 저 블레셋 사람과 싸우리이다.
தாவீது சவுலை நோக்கி, இவனிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடே யுத்தம் பண்ணுவேன் என்றான்.
사울이 다윗에게 이르되 너가 가서 저 블레셋 사람과 싸우기에 능치 못하리라.
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோடே எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறுவயது முதல் யுத்த வீரன் என்றான்.
너는 소년이요 그는 어려서부터 다윗이 사울에게 고하되 주의 종이 아비의 양을 지킬 때에 사자나 곰이 와서 양떼에서 새끼를 움키면 내가 따라가서 그것을 치고 그 입에서 새끼를 건져내었고 그것이 일어나 나를 해하고자 하면 내가 그 수염을 잡고 그것을 쳐 죽였나이다.
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிற போது, ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்துக் கொண்டது. நான் அதைத் தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்குத் தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்தபோது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்துக் கொன்று போட்டேன். அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன்.
주의 종이 사자와 곰도 쳤은즉 사시는 하나님의 군대를 모욕한 이 할례 없는 블레셋 사람이니이다.
விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றைப் போல இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே என்றான்.
그가 그 짐승의 하나같이 되리이다. 또 가로되 여호와께서 나를 사자의 발톱과 곰의 발톱에서도 건져내셨은즉 나를 이 블레셋 사람의 손에서도 건져내시리이다.
பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றான்.
사울이 다윗에게 이르되 가라, 여호와께서 너와 함께 계시기를 원하노라 하였습니다. 이 장면은 우리가 너무나도 잘 아는 그 사울왕이 싸움터에 나갈 이스라엘을 대신할 그 용사를 지금 이제 다윗으로 선정하시는 장면입니다.
சவுல் ராஜா தாவீதை இஸ்ரவேலின் சார்பாக யுத்தத்திற்கு செல்ல தேர்ந்தெடுத்த காட்சியை நாம் நன்கு அறிவோம்.
다른 백정 노장들이 다 숨어서 골리앗의 그 체구만 보고도 벌벌 떨고 있는 그 누구도 나서려고 하지 않았던 그 싸움터에 어린 소년 다윗이 이제 자기가 가서 골리앗을 물리치겠다고 말이죠.
மற்ற வீரர்கள் அனைவரும் கோலியாத்தைக் கண்டு நடுநடுங்கி ஒளிந்திருந்தார்கள். ஒருவரும் சண்டையிட முன்வரவில்லை. ஆனால் இளம் தாவீதோ கோலியாத்தை தோற்கடிப்பதாக அறிவித்தார்.
싸움을 그동안 해왔던 경력이나 과거의 어떤 전적을 바라보게 되면 다윗은 결단코 골리앗을 이길 수 없는 것처럼 보였습니다.
அவருக்கு யுத்தத்தின் அனுபவம் இல்லாததை பார்க்கும்போது தாவீது வெற்றி பெற முடியாது என்பது வெளிப்படையாக தெரிகிறது.
그러나 하나님 손에 잡힌 다윗 아니겠습니까?
இருப்பினும் தாவீது தேவனுடைய கரத்தில் பிடிக்கப்பட்டிருந்தார் அல்லவா? எனவே கோலியாத்துக்கு தாவீதுக்கு முன்பாக மண்டியிடுவதைத் தவிர வேறு வழியில்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மையல்லவா?
그러니 그 골리앗이 다윗 앞에 무릎을 꿇을 수밖에 없는 결과가 나왔던 것은 우리가 다 잘 알고 있는 사실 아니겠습니까?
இதை பார்க்கும்போது சிறியவர்களாகவும் அற்பமானவர்களாகவும் தோன்றும் தம்முடைய ஜனங்களை தங்கள் திறன்களுக்கு அப்பாற்பட்ட மகத்தான காரியங்களை மேற்கொள்வதற்காக தேவன் அழைக்கிறார் என்பதை நாம் காண்கிறோம்.
지금 이 모든 성경 장면들을 바라볼 때 하나님께서는 언제나 작고 힘이 없어 보이고 보잘것없어 보이는 하나님의 그 백성들을 불러서 도저히 감당할 수 없는 그런 거대한 일을 전부 하게끔 만드셨습니다. 우리가 어디에 가든지 하나님께 잡혀있는 사람들이 되어야 됩니다.
நாம் எங்கு சென்றாலும் தேவனுடைய கரத்தால் பிடித்துக் கொள்ளப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்.
그럴 때에 삼손과 같은 나귀 턱뼈 하나만 가지고도 천명을 물리칠 수 있는 그런 어떤 용장이 될 수가 있고, 아무도 그 감히 대적하기를 두려워했던 그 골리앗과 같은 거대한 그 거인을 어린 소년 다윗이 물맷돌 하나를 가지고 낙다운 시긴 모든 역사 뒤에는 누가 계셨는가를 우리가 항상 생각해 볼 필요가 있겠습니다.
அப்போது நாமும் சிம்சோனைப் போல கழுதையின் தாடை எலும்பைக் கொண்டு ஆயிரம் பேரை தோற்கடிக்கும் வலிமை மிக்க வீரர்களாக மாற முடியும். அனைவரும் பயந்திருந்த கோலியாத்தை ஒரு இளம் வயதான தாவீது வெறும் கவனினால் வீழ்த்தினார். இந்த அனைத்து கிரியைகளுக்கு பின்னால் யார் இருந்தார் என்பதை நாம் எப்போதும் கருத்தில் கொள்ள வேண்டும்.
네. 하나님께서는 이 세상에 강한 자, 지혜로운 자, 세상 것을 많이 갖고 있는 자를 선택하기보다는 이점도 부족하고 재정도 부족하고 모든 것이 부족하긴 하지만 하나님을 사랑할 줄 알고 천국을 소망할 줄 알고 하나님에 대한 그 말씀의 믿음을 그 지킬 줄 아는 그런 사람들을 택해서 언제나 놀라운 역사를 일구어내셨습니다.
பலவான்களையோ ஞானவான்களையோ அல்லது அநேக உடைமைகளை உடையவர்களையோ தேர்ந்தெடுப்பதற்கு பதிலாக அநேக விஷயங்களில் குறையுள்ளவர்களாக இருந்தாலும் தேவனை நேசித்து பரலோகத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவருடைய வார்த்தையின் மீது விசுவாசத்தை காத்துக் கொண்டவர்களின் வாயிலாக தேவன் மகத்தான கிரியைகளை மேற்கொண்டார்.
우리 하나님께서는 사마리아 땅끝까지 이 복음이 다 전파될 것이라고 말씀을 주셨습니다.
சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் என்று தேவன் சொன்னார்.
그 일을 대단한 사람들에게 맡긴 것이 아니라 초대교회 성도들 감람산에서 올리오실 때 그 초대교회 성도들의 면면을 바라보고 어리고 연약하고 부족하고 또 사회적으로도 큰 힘을 갖고 있는 사람들이 별반 없었습니다.
இது செல்வாக்கு மிக்க சிலரிடம் ஒப்படைக்கப்படவில்லை, மாறாக ஆரம்பகால சபையின் பரிசுத்தவான்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஒலிவ மலையிலிருந்து இயேசு பரமேறிய போது ஆரம்பகால சபை உறுப்பினர்களை பார்த்தால் அவர்கள் இளமையாகவும் பலவீனமாகவும் இருந்தார்கள். அவர்களில் சமூக அதிகாரம் கொண்ட உறுப்பினர்கள் யாரும் இல்லை.
그들에게 부탁을 했습니다.
இருப்பினும் அவர் அவர்களுக்கு ஒரு ஆணையை கொடுத்தார்.
내가 너희들 다 복음 전파하는 일에 기회를 주겠다 말이에요.
அவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் வாய்ப்பை கொடுத்தார்.
하나님께서 하시면 이건 뭐 아무것도 없는 일인데 우리에게 복받고 죄사함 얻을 수 있는 귀한 기회를 주셨습니다.
தேவனுக்கு இது ஒன்றுமே இல்லை. இருப்பினும் ஆசீர்வதிக்கப்படவும் பாவ மன்னிப்பை பெறவும் தேவன் இந்த விலையேறப்பெற்ற வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார். சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் சென்று அவர்களை ரட்சியுங்கள்.
사마리아 땅끝까지 가서 모든 사람들 한번 살리고 오느라, 죽어가는 영혼들 살려놓고 오는 것, 이게 가장 큰 선행 아니겠습니까?
மரிக்கும் ஆத்துமாக்களை ரட்சிப்பதே மாபெரும் கிருபையின் செயல் அல்லவா?
예, 그런 일에 하나님께서는 전도를 아주 아주 훌륭하게 잘하는 사도 바울 같은 그런 인물들만 다 이렇게 불러서지 않습니다.
அத்தகைய பணிக்காக பிரசங்கத்தில் மிகவும் திறமையாக இருக்கும் அப்போஸ்தலர் பவுலை போன்றவர்களை மட்டுமே தேவன் அழைக்கவில்லை. முக்கியமான விஷயம் என்னவென்றால், தேவனுடைய கரத்தில் யார் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள்?
누가 하나님 손에 잡혀 있는가?
நான் தேவனுடைய கரங்களில் பிடிக்கப்பட விரும்புகிறேன்.
제가 잡히고 싶습니다. 저도 잡히고 싶습니다.
நானும் விரும்புகிறேன்.
또 해외에 계시는 신부들도 마찬가지입니다.
வெளிநாடுகளில் உள்ள நமது உறுப்பினர்களுக்கும் இது பொருந்தும்.
모두가 다 하나님 손에 잡혀야 돼요.
ஒவ்வொருவரும் தேவனுடைய கரங்களில் பிடிக்கப்பட வேண்டும். எனவே நமது சிறிய திறன்கள் நூறு மடங்கு பெருகி கற்பனை செய்ய முடியாத கிரியைகள் நிகழும்.
그럴 때 우리의 작은 어떤 능력이 백 배, 천 배, 우리가 상상할 수 없었던 그런 역사가 일어나죠. 그렇지 않고 내가 가지고 있는 내 능력으로만 모든 일을 하고 와야지 하고 가는 사람들은 아무리 출중한 능력을 갖고 출발을 해도 이 결과가 그렇게 은혜롭지 못합니다.
மறுபுறமோ, எல்லாவற்றையும் நான் என் சொந்த திறமையால் செய்ய வேண்டும் என்று சிந்தித்து செல்பவர்கள் சிறந்த திறமை கொண்டிருந்தாலும் கூட கிருபையான விளைவுகளை அடைய மாட்டார்கள்.
삼손의 손에 잡혀있던 나귀 보잘것없었습니다.
சிம்சோன் கையில் வைத்திருந்த கழுதையின் தாடை எலும்பானது அற்பமாக இருந்தது.
그러나 위대한 일을 이루어냈습니다.
இருப்பினும் அது ஒரு பெரிய சாதனையை அடைந்தது. மோசேயின் கையிலிருந்த கோல் வெறும் மேய்ப்பனின் கோல் மட்டுமே.
모세 손에 잡혀있던 지팡이, 목자의 지팡이입니다. 목자의 지팡이가 홍해를 가르고 그런 어떤 역사들이 광야 사십 년에 전부 일어났던 놀라운 또 일들이었습니다.
ஆனால் அது சிவந்த சமுத்திரத்தை பிளந்தது. வனாந்தரத்தில் அற்புதமான கிரியைகள் நடந்தது. கழுதையின் தாடை எலும்பாக இருந்தாலும் சரி, மேய்ப்பனின் கோலாக இருந்தாலும் சரி, ராஜாவின் செங்கோலாக இருந்தாலும் சரி, அந்த கருவிகளுக்கு எந்த அர்த்தமும் இல்லை.
나귀 턱뼈든 목자의 지팡이든 왕의 거머리 되든 도구는 아무 의미가 없습니다.
ஏனென்றால் தேவன் தாம் தேர்ந்தெடுத்ததைக் கொண்டு எதையும் நிறைவேற்ற முடியும்.
하나님께서 뭘 가지고라도 다 이루어낼 수 있는 일이기 때문에.
இந்த காரணத்திற்காகவே தேவன் நமக்கு இவ்வாறு கட்டளையிடுகிறார்: உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக.
그래서 항상 마음을 다하고 뜻을 다하고 목숨을 다하여 주 너희 하나님을 사랑하라. 그것이 가장 크고 첫째 되는 계명이라고 했으니까.
இது முதலாம் பிரதான கற்பனை.
예, 우리 개인의 어떤 능력도 중요하겠습니다만 하나님을 사랑하는 마음을 더 많이 간직하시고 또 하나님과 더불어서 진행하는 이 복음이 꼭 되기를 거듭 또 부탁을 드리겠습니다.
நிச்சயமாக நம்முடைய திறமைகளும் முக்கியம்தான். ஆனாலும் தேவன் மீதான உங்கள் அன்பை இன்னும் ஆழமாக பற்றிக் கொண்டு தேவனோடு சுவிசேஷத்தை மேற்கொள்ளுங்கள் என்று நான் உங்களை வாஞ்சையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
지금 이제 우리 주위에 일어나는 러시아나 우크라이나의 그 전쟁, 이란과 이스라엘의 전쟁, 그다음 내전 국가들을 보면 미얀마뿐만 아니고 수단, 예멘, 이디오피아, 콩고 민주공화국, 또 소말리아, 이런 어떤 내전들이 지금 계속 끊임없이 이루어지고 있거든요.
இப்போது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையேயும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயும் போர் நடந்து வருகிறது. Myanmar, Sudan, Yemen, Ethiopia, Congo மற்றும் சோமாலியா போன்ற உள்நாட்டுப் போர்களை சந்திக்கும் நாடுகளும் இருக்கின்றன. இப்போது உள்நாட்டுப் போர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன.
민족이 민족을, 나라와 나라가 대적한다는 이와 같은 그 예수님의 가르침대로 지금 자꾸 그런 상태이죠.
ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். இயேசு கற்பித்தபடியே உலகமானது இதுபோன்றுதான் இருக்கின்றது.
또 처처에 기근과 지진이 있겠다고 하셨는데 곡물 가격이 우크라이나 전쟁 이전하고 지금하고 비교해보면 엄청나게 지금 차이가 난다.
பஞ்சங்களும் பூமி அதிர்ச்சிகளும் உண்டாகும். உக்ரைன் போருக்கு முன்பு இருந்த தானியங்களின் விலைகளோடு ஒப்பிடுகையில் இப்போது தானியங்களின் விலை மிகவும் வித்தியாசமாக இருக்கிறது. உக்ரைன் போருக்கு முந்தைய காலத்துடன் ஒப்பிடும்போது இப்போது தானியங்களின் விலை மிகவும் மாறுபட்டிருக்கிறது.
그러니 먹지 못하고 기아에 시달리는 인구들이 엄청나게 지금 또 늘어나고 있고, 비가 오지 않아서 가뭄에서 기근이죠.
எனவே அநேக ஜனங்கள் உணவின்றி பட்டினியால் அவதிப்படுகிறார்கள். வறட்சியினால் பஞ்சம் ஏற்படுகிறது. ஆனால் போரின் விளைவுகளினால் அநேக ஜனங்கள் சரியாக உண்ணவோ அல்லது சரியாக உடுத்தவோ முடியாமல் இருக்கிறார்கள்.
이런 어떤 그 전쟁이라는 이 후유증으로 말미암아서 먹지 못하고 입지 못하는 이런 어떤 상황들도 전 세계 곳곳에서 많이 이렇게 돌발되고 있다는 것과, 그리고 또 각종 어떤 우리가 그 알지 못하는 질병들,
மேலும் பல்வேறு நோய்களும் இருக்கின்றன. கோவிட் பத்தொன்பதை விட மோசமான சூழ்நிலைகள் நிறைய இருக்கின்றன.
코로나보다도 지금 더한 내용들도 전 세계 각처에서 많이 있다는 것을 바라보게 될 때에 이 시대에는 정말 참 아버지 어머니의 도우심이 속히 또 필요한 시대예요.
எனவே இந்த காலத்திற்கு தந்தை தாயின் உதவி தேவைப்படுகிறது.
우리가 세상 모든 사람들에게 이 모든 그 재앙에서 구원받을 수 있는 유월절 새 언약 진리를 알려줘야 될 그러한 예언의 시대가 아닌가 이렇게 또 생각되어집니다.
இந்த எல்லா பேரழிவுகளிலிருந்தும் ரட்சிக்கப்படும்படியாக நாம் புதிய உடன்படிக்கை பஸ்காவின் சத்தியத்தைப் பற்றி எல்லா ஜனங்களுக்கும் சொல்ல வேண்டிய ஓர் தீர்க்கதரிசன காலமாக இருக்கின்றது அல்லவா?
출애굽기 십이 장을 한번 열어보도록 합시다.
யாத்திராகமம் பன்னிரண்டாம் அதிகாரத்தை பார்ப்போம். யாத்திராகமம் பன்னிரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அறைகளில் கச்சை கட்டிக்கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்துக் கொண்டும் உங்கள் கையில் தடிப்பிடித்துக் கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்கக் கடவீர்கள்.
출애굽기 십이 장 십일 절의 말씀 보시면 너희는 그것을 이렇게 먹을지니 허리에 띠를 띠고 발에 신을 신고 손에 지팡이를 잡고 급히 먹으라.
அது கர்த்தருடைய பஸ்கா.
이것이 여호와의 유월절이니라.
அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற்பேராயிருக்கிறவைகளையெல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவர்களின் மேல் நீதியை செலுத்துவேன்.
내가 그 밤에 애굽 땅에 두루 다니며 사람과 짐승을 불온하고 애굽 나라 가운데 처음 난 것을 다 치고 애굽의 모든 신에게 벌을 내리리라.
நானே கர்த்தர்.
나는 여호와라.
நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த இரத்தம் உங்களுக்காக அடையாளமாயிருக்கும்.
내가 애굽 땅을 칠 때 그 피가 너희의 거하는 집에 있어서 너희를 위하여 표적이 될지니 내가 피를 볼 때 너희를 넘어가노니 재앙이 너희에게 내려 멸하지 아니하리라.
அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களைக் கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும்போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். அந்த நாள் உங்களுக்கு நினைவு கூறுதலான நாளாய் இருக்க கடவது.
너희는 이날을 기념하여 여호와의 절기를 삼아 영원한 규례로 대대 지킬지니라 했습니다.
அதை கர்த்தருக்கு பண்டிகையாக ஆசரிப்பீர்களாக. அதை உங்கள் தலைமுறைதோறும் நித்திய நியமமாக ஆசரிக்க கடவீர்கள். நாம் தேவனுடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு பிரசங்கிக்கும் போது அவர்கள், நான் ஒரு துண்டு அப்பத்தை புசித்து ஒரு பாத்திரத்தில் திராட்சரசத்தை பானம் பண்ணினால் நிஜமாகவே வாதை என்னை கடந்து செல்லுமா என்று கேட்கிறார்கள்.
세상 사람들에게 이런 하나님의 말씀을 전파하면 그렇게 얘기합니다. 그 떡 한 조각 먹고 포도주 한 잔 마신다고 재앙이 넘어갈까? 그런 사람에게는 설령 먹었다 하더라도 의미가 없습니다.
அப்படிப்பட்ட ஒருவர் அதை புசித்தால் அது அர்த்தமற்றதாகிவிடும்.
믿지 아니하는 가운데서 이루어지는 모든 내용들은 하나의 어떤 그 세속적인 행위이지 하나님의 그 약속이 될 수가 없습니다.
விசுவாசமில்லாமல் செய்யப்படும் காரியங்கள் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை உள்ளடங்க முடியாத உலகப் பிரகாரமான செயல்களாகும்.
그래서 애굽 사람들도 똑같은 생각을 했어요.
எகிப்தியர்களுக்கும் அதே சந்தேகம் இருந்தது.
모세를 저 문인방에 양의 그 피를 바르는 그 이스라엘 민족들 보고 저들 왜 저렇게 할까?
இஸ்ரவேலர்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை வீட்டு நிலைக்கால்களில் பூசுவதை பார்த்து அவர்கள் ஏன் அப்படி செய்கிறார்கள் என்று கேட்டார்கள்.
저렇게 하면 재앙이 넘어간다고 해서 저렇게 하는 거래.
அப்படி செய்தால் பேரழிவு உங்களை கடந்து செல்லும் என்று அவர்கள் சொன்னார்கள்.
자기들끼리 그런 얘기를 합니다.
இவ்வாறாக அவர்கள் இஸ்ரவேலர்களை பரியாசம் பண்ணினார்கள்.
그러면서 비웃습니다. 저런 거 한다고 재앙이 넘어갈까?
அப்படிப்பட்ட காரியங்கள் அவர்களை வாதையிலிருந்து கடந்து போக செய்யுமா?
그랬지만 니산월 십사일
பின்பு பஸ்கா ராத்திரியான நிசான் மாதம் பதினான்காம் நாளின் இரவு வந்தது.
유월절 밤이 왔습니다.
참으로 고요한 어떤 정적 속에서 이스라엘 백성들이 살았던 그 고센 지역, 애굽인들이 살던 평야 지역에 엄청난 어떤 극과 극의 다른 어떤 일들이 벌어지게 되었습니다.
அந்த ஆழ்ந்த அமைதியில் இஸ்ரவேலர்கள் வாழ்ந்த கோசேன் தேசத்திலும் எகிப்தியர்கள் வாழ்ந்த சமவெளிகளிலும் வெவ்வேறு நிகழ்வுகள் நிகழ்ந்தன.
이스라엘 민족들이 살았던 그 지역은 짐승이나 가축 하나 다치거나 죽는 법이 없었지만 애굽 전역에는 어떤 일이 벌어졌습니까?
இஸ்ரவேலர்கள் வாழ்ந்த பகுதியில் நடமாடுகிற மிருகங்கள் ஒன்று கூட சேதப்படுத்தப்படவில்லை. ஆனால் எகிப்து முழுவதும் என்ன நடந்தது? வேலைக்காரனின் தலைப்பிள்ளைகள் முதல் ராஜாவின் தலைப்பிள்ளைகள் வரை எல்லா தலைப்பிள்ளைகளும் எந்தவொரு வேறுபாடுமின்றி கொல்லப்பட்டனர்.
종의 아이부터 시작해서 고위 관직자의 왕의 아들까지 구분하지 아니하고 전부 죽임을 당하는 엄청난 일이 벌어졌습니다. 저들이 저거 한다고 뭐 될까 비웃었던, 보잘것없어 보였던 그 하나님의 약속된 유월절의 그 규례는 이스라엘 민족들에게는 참으로 대단한 어떤 힘을 보여주었습니다.
அவர்கள் அப்படி செய்தால் ஏதாவது நடக்குமா என்று ஏளனம் செய்தார்கள். ஏனென்றால் பஸ்காவின் கட்டளை அவர்களுக்கு முக்கியமற்றதாக தோன்றியது. இருந்தாலும் தேவன் வாக்குத்தத்தம் செய்தபடியே அது இஸ்ரவேலர்களுக்கு மாபெரும் வல்லமையை நிகழ்த்தியது.
여러분, 우리가 지금 하고 있는 일도
அன்பர்களே, நாம் செய்கிற வேலையை பார்த்து அவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதால் உலகம் மாற்றமடையுமா என்று கேட்கிறார்கள்.
세상 사람들이 저들이 뭐 저렇게 한다고 해서 세상이 바뀔까 이런 생각들을 많이 합니다만 이 일은 누가 하고 있는 일입니까?
ஆனால் இந்த பணியை யார் செய்கிறார்? தேவன் செய்து கொண்டிருக்கும் பணியில் உடன் வேலையாட்களாக பணிபுரியும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
하나님께서 진행하시는 일에 우리가 지금 부르심을 입어서 함께 동역자로서 역할을 하고 있는 겁니다. 유월절 한 가지 전하고 안식일 하나 전하고 또 하늘 어머니 전하고 아버지 전하는 이 모든 일들, 하나님에게서 떠나 있던 세상을 다 하나님께로 돌아오십시오 하는 이 복음의 메시지 아니겠습니까?
நாம் பஸ்கா, ஓய்வு நாள், பரலோகத்தாய் மற்றும் பரலோக தந்தையை பற்றி பிரசங்கிக்கும் போது தேவனிடத்தில் திரும்புங்கள் என்று சொல்லி உலகிற்கு சுவிசேஷத்தின் செய்தியை பிரசங்கிக்கிறோம் அல்லவா?
그리하면 당신과 당신의 집안이 다 구원을 받을 것입니다.
தேவனிடத்தில் திரும்புங்கள், அப்பொழுது நீங்களும் உன் வீட்டாரும் இரட்சிக்கப்படுவீர்கள். மேலும் நீங்கள் பரலோகத்தில் நித்திய சந்தோஷத்தையும் ஆசீர்வாதங்களையும் அனுபவிப்பீர்கள்.
그리고 하늘나라에서 영생복락을 누리게 될 것입니다 하는 메시지를 우리가 지금 전하고 있는 겁니다.
இதுவே நாம் பிரசங்கிக்கும் செய்தியாகும்.
예. 그냥 단지 안식일은 토요일이니까 토요일 지켜야 됩니다 하는 것이 아니고 그걸로 말미암아서 그들이 하나님께로 돌아오게 되고 그 돌아온 그 믿음과 마음이 자라서 영원한 천국까지 도달하는 그런 역사를 이끌어내는 것 아니겠습니까?
ஓய்வு நாள் சனிக்கிழமை என்பதால் நாம் அதை ஆசரிக்க வேண்டும் என்று நாம் வெறுமனே சொல்லாமல், அவர்களுடைய விசுவாசமும் இருதயமும் வளர்ந்து பரலோக ராஜ்யத்திற்கு அவர்களை வழிநடத்தும்படியாக இந்த ஆசரிப்பின் வாயிலாக நாம் அவர்களை தேவனிடத்தில் திரும்ப வழிநடத்த வேண்டும்.
세상이 마치 애굽의 그 군사들처럼 저들이 뭐 왜 저렇게 양의 피를 집 문설주와 인방에 바를까?
இவர்கள் ஏன் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை வீட்டின் நிலைக்கால்களில் பூசுகிறார்கள் என்று எகிப்திய வீரர்கள் ஆச்சரியப்பட்டனர்.
저런다고 뭐 설마 재앙이 넘어갈까?
அத்தகைய செயல்களால் பேரழிவை தடுக்க முடியுமா என்று அவர்கள் தவறாக நினைத்தபோது தேவன் தமது வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றினார்.
이런 이제 잘못된 생각을 갖고 있을 때 과연 하나님께서는 약속하신 대로 그들이 볼 때 보잘것없어 보였던 그 행위 하나가, 그 믿음 하나가 놀라운 어떤 극명하게 다른 결과를 만들어내지 않습니까?
அவர்களுக்கு அற்பமாக தோன்றிய ஒரு விசுவாசத்தின் கிரியை வித்தியாசமான விளைவை ஏற்படுத்தியது அல்லவா?
이스라엘 백성들에게는 해방되는 기쁨의 날로서 그 유월절을 하나님께서 선물하시고 애굽인들에게는 장자들이 전부 멸망당하는 그런 어떤 날로서 안긴 것 아니겠습니까?
இஸ்ரவேலர்களுக்கு தேவன் பஸ்காவை சந்தோஷமான விடுதலையின் நாளாக கொடுத்தார். எகிப்தியர்களுக்கோ அது தலைப்பிள்ளைகள் அனைத்தையும் அழிக்கும் நாளாக இருந்தது அல்லவா?
예. 자꾸 보잘것없고 미약해 보여.
யாரோ ஒருவர் அற்பமானவராக தோன்றினாலும் கூட நீங்கள் சிறு பிள்ளையை கனம் பண்ணாலோ அல்லது ஒரு கலசம் குளிர்ந்த தண்ணீரை கொடுத்தாலோ அது நீங்கள் தேவனுக்கே செய்வது போல என்று அவர் சொன்னார்.
하나님께서는 어린아이 하나에게 너희가 좀 존대하고 어린아이 하나에게 냉수 한 그릇이라도 대접하면 그것이 그것이 곧 누구에게 하는 거라고요? 내게 하는 것이라고 이렇게 일러주셨으니까 진리 안에서 보잘것없는 사람은 아무도 없습니다.
அவர், நீங்கள் எனக்கே செய்தீர் என்றார். சத்தியத்தில் யாரும் அற்பமானவர்கள் அல்ல.
모두가 다 대단합니다.
அனைவருமே அற்புதமானவர்கள். தேவன் யாரை தேர்ந்தெடுப்பார் என்றும் அவர்களை எப்படி பயன்படுத்துவார் என்றும் நம்மால் அறிய முடியாது.
하나님께서 누구를 붙들어서 어떤 일에 어떻게 쓰실지 그건 우리가 다 알 수 없습니다. 우리 모두가 아버지 어머님 뜻을 받들어서 하나님 손에 인도되어서 진행하고 있는 복음 아니겠습니까?
தந்தை தாயின் சித்தத்தின்படியே நாம் தேவனுடைய கரத்தால் வழிநடத்தப்படும் சுவிசேஷத்தை செய்கிறோம் இல்லையா? எனவே இந்த சுவிசேஷம் நிச்சயமாக வெற்றி பெறும்.
이 복음은 그렇기 때문에 반드시 성공하는 복음이 됩니다. 이 복음은 사마리아 땅끝까지 어떻게 된다고요?
சுவிசேஷம் எவ்வளவு தூரம் பிரசங்கிக்கப்படும்? சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் பிரசங்கிக்கப்படும் என்று தேவன் சொன்னார்.
반드시 다 전파된다고 하셨고, 아버지 이 땅에 오셔서 다 천국으로 돌아갈 수 있는 이와 같은 길을 만들어 주신다는 것이 성경 예언 아니겠습니까?
தந்தை இந்த பூமிக்கு வந்து நமக்கு பரலோகம் திரும்புவதற்கான வழியை ஏற்படுத்துவார் என்று தீர்க்கதரிசனம் இருக்கிறதல்லவா?
예, 하나님께서는 위대한 역사를 이루어 가십니다.
தேவன் மாபெரும் கிரியையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்.
하나님 손에 잡혀 있다면 아버지, 저도 말씀 전하게 해주십시오.
நாம் தேவனுடைய கரத்தில் இருந்தால், பிதாவே, நானும் வார்த்தையை பிரசங்கிக்க அனுமதியுங்கள்.
저도 하나님 말씀 선교 열심히 하게 해주십시오.
தேவனுடைய வார்த்தையை விடாமுயற்சியுடனே படிக்க என்னை அனுமதியுங்கள். ஊக்கமான ஜெபத்தின் வாயிலாக புதிய உடன்படிக்கையின் சுவிசேஷத்திற்காக உறுப்பினர்களை ஆதரிக்கவும் உற்சாகப்படுத்தவும் தயவு செய்து என்னை அனுமதியுங்கள்.
저도 열심히 기도로서 우리 식구들을 응원하고 새 언약 복음을 응원하게 해주십시오. 난 아무것도 모릅니다.
நான் ஒன்றும் அறியேன், நான் குறைவுபட்டிருக்கிறேன்.
부족합니다. 정말 나귀 턱뼈와 같은 그런 존재에 불과하지만 아버지 어머니 손에 잡혀있고 싶습니다.
நான் கழுதையின் தாடை எலும்பே தவிர வேறொன்றுமில்லை. உமது கரத்தால் ஏந்தப்பட விரும்புகிறேன். உமது சித்தத்தின்படி சுவிசேஷத்திற்காக என்னை எங்கு வேண்டுமானாலும் பயன்படுத்துங்கள்.
복음을 위해서 어디든 하나님의 뜻 가운데서 은혜롭게 서주십시오.
சில நேரங்களில் சிம்சோனைப் போல, சில நேரங்களில் சாலமோனைப் போல, சில நேரங்களில் யோசுவாவைப் போல, சில நேரங்களில் பவுலைப் போல, சில நேரங்களில் பேதுருவைப் போல, எந்த இடத்திலும், எந்த கதாபாத்திரத்திலும், எந்த கடமையிலும் நான் தேவனில் நிலைத்திருக்க விரும்புகிறேன்.
때로는 삼손처럼, 때로는 솔로몬처럼, 때로는 여호수아처럼, 때로는 사도 바울처럼, 때로는 베드로처럼 어떤 곳이라도, 어떤 역할이라도, 어떤 직무라도 하나님, 항상 하나님 안에 있고 싶습니다.
நான் உங்கள் பக்கத்தில் நிற்க விரும்புகிறேன் என்று நாம் கேட்க வேண்டும்.
하나님 편에 서고 싶습니다. 이런 믿음을 가지고 아버지 어머니께서 행하라 하신 대로만 우리가 준행하면 됩니다.
அப்படிப்பட்ட விசுவாசத்தோடு தந்தையும் தாயும் நமக்கு அறிவுறுத்தியபடியே நாம் செயல்பட வேண்டும்.
예.
நம்மை இளைப்பாருங்கள் என்று சொன்னால் ஓய்ந்திருக்க வேண்டும்.
쉬라고 하면 쉬면 되고, 열심히 한번 해보자 하면 열심히 또 일하시면 됩니다.
நாம் முழு முயற்சியோடு செயல்படுவோம் என்று நம்மிடம் சொன்னால் விடாமுயற்சியுடனே கிரியை செய்ய வேண்டும்.
홍해를 향해서 지팡이를 내밀으라고 하면 지팡이를 내밀면 되지.
சிவந்த சமுத்திரத்தை நோக்கி நம் கோலை நீட்டும்படி சொல்லப்பட்டால் நாம் அதை செய்ய வேண்டும்.
그 내밀으라 하는데 아니 저는 여기 어깨에 오십견이 있어서 못합니다.
அதை நீட்டு என்று அவர் சொல்லும்போது எனக்கு உறைந்த தோள் இருப்பதால் என்னால் முடியாது என்று நாம் சொல்லக்கூடாது.
이럴 게 아니라 오른손이 아프면 왼손 내밀면 되지.
உங்கள் வலது கையில் வலி இருந்தால் உங்கள் இடது கையை நீட்டலாம்.
네.
தேவன் நம்மை ஏதேனும் செய்யும்படி கட்டளையிடும் போதெல்லாம் நோவா அப்படியே செய்தார்.
뭐든지 하나님께서 준행하라 하실 때 노아가 여호와께서 명하신 것을 다 준행하였더라.
தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
이렇게 하고 돌아가는 저희들이 되었으면 좋겠습니다.
அப்படி செய்வதன் வாயிலாக நாம் நிச்சயமாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும் என்று நம்புகிறேன்.
오늘 보잘것없는 것으로 이루신 위대한 역사, 이 말씀 다시 한번 생각하시면서 해외에 가셔서 복음을 전파하실 분들도 하나님과 함께 복음의 결과를 은혜롭게 다 거두어서 돌아오는 행보가 되시고, 또 국내에 계시는 분들은 국내에서도 아름다운 복음의 결과를 많이 얻을 수 있길 바라면서 말씀하십니다.
இன்று அற்பமானவைகளினால் நிறைவேற்றப்படும் தேவனுடைய மகத்தான கிரியை என்ற வார்த்தைகளை படித்திருக்கிறோம். சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வெளிநாடு செல்பவர்களுக்கு உங்கள் பயணம் தேவனோடு சேர்ந்து கிருபையான விளைவுகளை அறுவடை செய்வோம். கொரியாவில் தங்கியிருப்பவர்களுக்கு நீங்களும் அழகான விளைவுகளை அறுவடை செய்வீர்களாக. இத்துடன் இந்த உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
감사합니다.
மிக்க நன்றி.